அருட்பெரும் ஜோதி வரும் வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளி ஆடி முதல் வெள்ளிக்கிழமை என்று பெண்கள் நான் சொல்லும் ஒரு எளிய பரிகாரத்தை இல்லத்தில் செய்தால் உங்கள் குடும்பத்தில் உள்ள அத்தனை துன்பங்களும் காணாமல் போகும் ஒரே ஒரு பெண் நீங்கள் நினைத்தால் உங்கள் குடும்பத்தின் தலைகீழான மாற்றத்தை மாற்ற முடியும் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பதிவு செய்கிறேன் முழுமையாய் பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தடைப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி குருவே சரணம் குருவே துணை குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை குபேரரே சரணம் குபேரரே துணை ஆனந்த வணக்கம் அன்பு மிக முக்கியமாக சகோதரிகளே தாய்மார்களே தங்கச்சிமார்களே ஏன் இதை இப்படி பதிவு செய்யறன்னா ஒரு பெண் அந்த வீட்டின் சக்தி அந்த வீட்டின் மகாலட்சுமி அந்த பெண் தன் வீட்டுக்கு இது நல்லதா மாறணும் தன் குடும்பத்துக்கு நல்லது நடக்கணும்னு நினைத்தாலே போதும் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையும் உடனே தீரும் ஆடி மாதம் வியாழக்கிழமையிலிருந்து பிறக்குது முதல் ஆடி வெள்ளி வரும் வெள்ளிக்கிழமை நாலு ஆடி வெள்ளிக்கிழமை சொல்ற விஷயத்த செஞ்சாவே பெரிய மாற்றங்கள் வந்தே தீரும் அது முதல் ஆடி வெள்ளிக்கிழமை என்று நீங்கள் செய்யும் பரிகாரம் உங்க குடும்பத்துல ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும் வரும் வெள்ளிக்கிழமை காலையில எந்திரீங்க அதுவும் கண்டிப்பாக சூரிய உதயத்திற்கு முன்னாடி எந்திரியுங்க தலைக்கு எண்ணெய் கொஞ்சமா வெய்யுங்க தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளியுங்க குளிக்கும் போதே மஞ்சள் முகத்திற்கு உள்ளங்கைக்கு உங்களோட மார்புக்கு அதற்கப்புறம் உங்களோட திருப்பாதத்திற்கு தேய்ச்சி குளியுங்க தேய்ச்சி குளிச்சுட்டு அன்றைய <laughs> தினம் இந்த ஆடி மாதம் முழுவதும் பெண்கள் கண்டிப்பாக கையில இல்லை செல் ஜல் செல்னு கண்ணாடி வளையல் போடுங்க ஒரிஜினல் ஜன பிளாஸ்டிக் வளையல் போடாதீங்க ஒண்ணு தங்கம் அல்லது கண்ணாடி வலைகள் சத்தம் கேட்கணும் அவங்க போனாவே ஒரு அம்மன் நடந்து போகிற மாதிரி கொலுசு சத்தமும் கையில் வளையல் சத்தமும் கேட்குற மாதிரி போட்டுக்கங்க காலையில் எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுட்டு அந்த கொலுசு சத்தம் வளையல் சத்தத்தோட போய் உங்கள் வீட்டு துளசி செடிக்கு சுத்தப்படுத்தி அங்கே மஞ்சள் தெளிச்சு தண்ணி ஊற்றி மஞ்சள் தெளித்து அதற்கு முன்னாடி ஒரு அழகாக ஒரு கோலம் போட்டு அதற்கு முன்னாடி பிள்ளையார கொஞ்சம் பிடிச்சு வச்சு கற்பூரம் ஆரத்தின் துளசி செடிக்கு காமிங்க அதற்கப்பறம் வீட்டுக்குள்ளே வந்து ஒரு சொம்பில் தண்ணீர் வச்சு அந்த தண்ணீரை மனசான உங்கள் குலதெய்வம் எழுந்து அப்படின்னு வேண்டி ஓம் குலதெய்வத்தோட மந்திரம் நம எ சொல்லுங்கள் அம்மன் உங்கள் குலதெய்வமாக இருந்தால் ஓம் காமாட்சி அம்மனே நம என்கின்ற மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை ஜபம் செய்யுங்க ஜபம் செஞ்ச பிறகு அந்த த தீர்த்தத்தை எடுத்து வீடு முழுவதும் தெளியுங்க உங்கள் வீட்டில் அதற்கப்பறம் யார் யார் குளிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கொஞ்சோண்டு குளிக்கவும் கொடுங்க குடிக்கவும் வீடு முழுவதும் நல்ல சாம்பராணியை போட்டு விட்டு நல்ல விட்டுட்டு மங்கள இசைய போட்டு விட்டுட்டு காலையில வெள்ளிக்கிழமை காலையில உங்க வீட்டுல பாசிப்பருப்பு பாயாசத்தை செஞ்சு மீண்டும் சாமிக்கு படச்சிட்டு அன்று காலையிலேயே அனைவருக்கும் பாசிப்பருப்பு பாயாசத்தை சாப்பிட கொடுங்க அதற்கப்பறம் மாலையில மாளவன் மார்பிள் நிற்கும் மங்கள கமல செல்வின்னு வரக்கூடிய கனகதாரா சோசரத்தை ஒரு முறையும் நமஸேசு மகாமாயே ஸ்ரீ பீடேஸ்வர பூஜிதே என்று வரக்கூடிய மகாலட்சுமியின் அஸ்தகத்தையும் ஒரு முறை படித்துட்டு நூத்தி எட்டு அம்மன் சொல்லுங்க நான் நூத்தி எட்டு அம்மன் போற்றிய கீழிருக்கக்கூடிய டெலகிராம் லிங்க்ல விடுறேன் அல்லது வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க அந்த அம்மன் மந்திரத்தை வாயார கூறி இந்த உலகெங்கும் நிறைந்திருக்கக்கூடிய சக்தி தெய்வங்களே என் இல்லத்தில் எழுந்தருளி என் இல்லத்தில் உங்களின் அருளால் சகல செல்வங்களை தாருங்கள் எங்கள் குடும்பத்தில் நிம்மதியையும் தனத்தையும் தானியத்தையும் தாருங்கள் என்று வேண்டிக் கொள்ளுங்கள் இதை எல்லா வெள்ளிக்கிழமையும் செய்யணும் கண்டிப்பாக ஆடி முதல் வெள்ளிக்கிழமை செய்யுங்க இந்த நாலு வெள்ளிக்கிழமையும் மங்களகரமாக பெண்கள் இதை செய்து பட்டாடை உடுத்தி ஆபரணம் உடுத்தி இனிப்பு செய்து உங்க வீட்டுக்கு எனர்ஜியை கொடுத்தீங்கன்னா உங்க மூலமா உங்க இருக்கக்கூடிய சக்தி பெருமடங்காக மாறும் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நோய் நொடிகள் தீரும் செல்வத் தடைகள் தீரும் கடன் தொல்லைகள் தீரும் குடும்பத்தில் சுபிக்ஷங்கள் உருவாகும் இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய நான்கு வெள்ளிக்கிழமையும் இதையே செய்யுங்க அற்புதங்கள் உங்கள் குடும்பத்துல நிறைந்திருக்கும் நிலைத்திருக்கும் நிறைவாய் இருக்கும் இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உலகெங்கும் இருக்கக்கூடிய என்னோட சகோதரிகளும் தாய்மார்களும் தங்கச்சிமார்களும் இதையே செய்யுங்க நல்லது நடக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா பெண்களுக்கும் இதை அனுப்பி விடுங்க யார் இதை செய்ய போறீங்க அம்மன் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வரும் ஞாயிற்றுக்கிழமை நான் மதுரை வர இருக்கின்ற மீனாட்சி அம்மன் தரிசனத்தோட நான் உங்களுக்காக கொங்குணசத்தரின் கல்பத்தரு பயிற்சி நடத்துவதற்காக வருகிறேன் கல்பத்தரு பயிற்சி ஒவ்வொரு உயிரையும் செல்வ செழிப்பு ஆக்க வெற்றிகரமாக ஆக்க கூடிய அத்தனை பிரச்சனையும் சரி செய்ய மிக முக்கியமாக கணவன் மனைவி பிரச்சனையை சரி செய்து உங்க குடும்பத்துல சொந்த வீடு சொந்த நிலம் சொர்ண ஆகர்ஷணங்களை ஏற்படுத்தி தரக்கூடியது கல்பத்தரு பயிற்சி வரும் ஞாயிற்றுக்கிழமை மதுரை நடக்குது மறக்காம மதுரை இருக்கக்கூடிய அத்தனை பெண்களும் வந்து கலந்து கொள்ளுங்கள் வரும் ஜூலை இருபத்தி மூணு இருபத்தி நாலு இரண்டு நாள் சிறப்பு ராமேஸ்வரம் யாத்திரையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம் யார் ஒருவர் இருபத்தி நாலு மணி நேரம் ராமேஸ்வரத்துல இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய முன்னோர்கள் சாபங்கள் தீரும் அதுவும் பூஜை புனஸ்காரங்களோட மந்திர ஜபத்தோட குரு தீட்சையோட நான் இதை ஏற்பாடு பண்ணியிருக்கேன் நம்மளோட அன்பர்கள் அனைவருமே வந்து ராமேஸ்வரத்துக்கு இருபத்தி மூன்றாம் தேதி இருபத்தி நான்காம் தேதி என்னுடன் யாத்திரை பயணிக்க வாருங்கள் இருபத்தைந்து நபர்களுக்கு மட்டும்தான் அலோடு அதனால முன்பதிவு கண்டிப்பா பண்ணாதான் உங்களுக்கு உங்களுக்காக பூஜைக்கெல்லாம் தங்குறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ண முடியும் வாருங்கள் பல கோயில்கள் பல ஜீவசமாதிகள் பல பூஜைகள் செய்து அற்புதத்தை ஏற்படுத்தக்கூடிய யாத்திரையில் கலந்து கொள்ளுங்கள் தொடர்ந்து ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி செல்வத்தை குவிக்க குவிக்க கடனை சரி செய்ய மந்த்ரா சென்னையில் நடக்குது கஸ்டமர்ஸ் உங்களுக்கு தரேன் உங்க வியாபார கடையை சரி பண்ணி தரேன் வியாபார கடனை காணாமல் போக்கி தரேன் பிசினஸ் மந்த்ரா பயிற்சியில வந்து கலந்துகிட்டா ஜூலை இருவத்தி ஏழு நடக்குது மிஸ் பண்ணாம பாருங்க தமிழ்நாட்டுல இருந்தாலும் சென்னைக்கு வாங்க உங்க ஊர்ல நடக்குன்னு கேட்காதீங்க இங்க வந்தா உங்க ஊர் பிசினஸ் பிக்அப் ஆகும் ஸோ ஜூலை இருபத்தேழு சென்னையில் என்னை சந்திக்கலாம் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன் ஆடி மாதம் முழுவதும் எனது தாய்மார்கள் சகோதரிகள் தங்கச்சிகளுக்கு கோடானு கோடி செல்வங்கள் பெருகட்டும் வாழ்க